வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடனை கட்ட முடியாமல் யார் தவிப்பார்கள். இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடனை வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த கடனை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த கடன் தீரவே தீராது. ஓகேங்களா? இந்த மாதிரியான நபர்களின் ஜாதகத்தில் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருந்தால் அவர்கள் இந்த கடனிலிருந்து வெளியே வர முடியாமல் வாழ்நாள் முழுவதும் தவித்து கொண்டே இருப்பார்கள் என்பதை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? பொதுவாக நம்ம இந்த வேத ஜோதிடத்தில் ரெண்டாம் பாவத்தை சொல்கிறது வந்து, ரெண்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம், தன வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். தனத்தை, அதாவது நமக்கு வருகின்ற பணத்தை சொல்கிறதும் வந்து ரெண்டாம் பாவம் தான். இந்த ரெண்டாம் பாவம் வந்து பாவக்கோள்களான சனி, கேது, ராகு இவர்களின் பாதிப்பில் இருந்தோ அல்லது திதிசூன்யம் அடைந்து விட்டோ அல்லது இந்த இரண்டாம் அதிபதி நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ இல்லைன்னா வந்து பாதகாதிபதியோ அவயோகிகளுடன் சேர்ந்து அவர்களுக்கு தனத்தை தர இயலாத ஒரு நிலைமையில் அமரும் பொழுது இரண்டாம் பாவம் முழுவதுமாக கெட்டுவிடுகின்ற பொழுது அவர்களுக்கு வருமானம் குறைந்து விடுகிறது. வருமானம் குறைந்து விடுவதால் அவர்கள் அடுத்தபடியாக கடனை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். அப்படி கடனை நோக்கி அவங்க வந்து போகிறதுனால கடனை வாங்கிடுவாங்க. ஆனால் கடனை கட்டுறதுக்கு வருமானம் வர வேண்டும் இல்லையா? அந்த வருமானம் வந்து அவர்களுக்கு மிகவும் குறைவாக கிடைப்பதால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கடனை கட்டுவதற்கே ஓடிக்கொண்டே இருப்பார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.